பக்தியில் ரெண்டு விதமாக பிரித்து பார்க்குறது தேவை இருக்குது. சில பேருக்கு ஏதோ ஒன்று பார்த்தா bakthi, அது ஒரு மாதிரி bakthi. அவர் ஏதோ ஒரு உருவம் வச்சுருக்காங்க, அது பார்த்தா அவருக்கு bakthi. இது நல்லது தான், எனக்கு அது பத்தாது. சும்மா bakthi, இது எது பற்றியும் இல்லை, சும்மாவே bakthi, சும்மாவே இனிப்பாக இருக்குது. யாரோ ஒருத்தர் பார்த்தா இனிப்பாக இருக்கிறது இல்லை, சும்மாவே இனிப்பாக இருக்கிறது. இந்த மாதிரி நமக்குள்ளே நாம் எது வேணாலும் உருவாக்கிக்க முடியும். இப்படி இருக்கிறப்போ இனிப்பாக வச்சுக்கலாமா? இது இனிப்பாக வச்சுக்கிறதே நம்ம வாழ்க்கை நோக்கம். அப்படி இல்லை. இது இனிப்பாக இருந்தால், ரொம்ப இனிப்பாக இருந்தால் இப்போ நாம் சாமானிய நிலையில் சிக்கிக்கிறதுக்கு விரும்ப மாட்டோம். ரொம்ப இந்த நிலைக்கு போகணும் நமக்கு ஆர்வம் தானாகவே வந்துடும். இப்போது எது பண்ணாலும் துன்பம் வருது, கஷ்டம் வருது, பாதிப்பு வருது, சோகம் வருது, எதுதோ வருது. இதெல்லாம் வர்றதுனால ஐயோ நாம் மலை மேலே ஏற போனால் இன்னென்ன வருதோ, நாம் இங்கேயே இருக்கலாம், இங்கேயே இவ்வளோ கஷ்டம் இருக்குது, அங்கே போக போனால் நமக்கு என்ன நடக்க போதோ நமக்கு ஒரே கவலை பயம் இருக்குது. நமக்கு எப்பவுமே இனிப்பாகவே இருந்தால் நாம் எவ்வளோ கடினமான மலை இருந்தாலும் சரி போய் பார்த்துடலாம், நமக்கு உணர்வு வந்துடும். என்னத்துக்குன்னா எப்பவுமே இனிப்பாக தானே இருக்குது, அங்கே போனாலும் இங்கே போனாலும் நமக்கு இப்படி தான் இருக்குது, போய் பார்த்துடலாம். எப்போ நமக்கு துன்பத்து பயம் இருக்குதோ அப்போ தான் நாம் பாதுகாப்புன்றது நமக்கு ரொம்ப முக்கியமாயிடும். துன்பத்து பயம் இல்லாதவனுக்கு பாதுகாப்பு தேவையும் நமக்கு இருக்காது. அப்போது வளர்ச்சின்றது தானாகவே நடக்கும், போராட தேவையில்லை. சும்மா இந்த இதையை இணைப்பாக வச்சுருந்தேன் வளர்ச்சின்றது தானாகவே நடக்குது. bakthi என்ன இப்படி?
அடுத்தபடியாக பசுபதிநாதர் கோவில் அருகே நாத் மந்திர் எனப்படும் நாதர் கோவிலை காணலாம். இந்த கோவிலில் கோரக்நாதர் எனும் மகா யோகி தீவிர தியானத்தில் ஆழ்ந்திருந்தார் என்கிறார்கள். நாகதாகா எனப்படும் தெய்வீக சக்தி வாய்ந்த நாகங்கள் நிறைந்திருந்த ஏரியை காலி செய்து உருவாக்கப்பட்ட நாடு nepal என்பதால் பல முனிவர்களும் ஞானியரும் நேபாளை நோக்கி ஈர்க்கப்பட்டனர். அந்த தெய்வீக நாகங்கள் மீண்டும் தேசத்திற்குள் வராதிருப்பதற்காக சிவனது வடிவமாக பார்க்கப்பட்ட கோரக்நாத் முனி இந்த கோவிலில் அமர்ந்து தியானம் செய்தார் என்கின்றன புராணங்கள். அவரது குரு மத்சேந்திரநாதரின் திருவுருவமும் கோரக்நாதரின் பாதுகைகளையும் இங்கே காணலாம்.
அதனால் இங்கே இருக்கும் ஆசிரமத்தில் இன்றும் நாத்தி பரம்பரை வழிவந்த யோகிகளை காண முடிகிறது. அவர்கள் ஏற்றி வைத்த புனித அக்னி இன்று வரை அணையாமல் பாதுகாக்கப்படுகிறது. நாத்திகளின் தாக்கத்தினால் தத்தாத்ரேயா கோவில்களை nepal இன் பல இடங்களில் காணலாம்.